ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, நான் இப்போதே உன்னிடம் பேச வேண்டும். என்னை நிராகரித்து விடாதே. அவசர செய்தி என் செல்லமே, நான் சொல்வதை ஒரு 4 நிமிடம் மட்டும் கேள். உனக்கென்று இடப்பட்ட கட்டளைகள் எதுவோ அதுதான் உன் வாழ்க்கையில் நடந்து கொண்டிருக்கிறது. அப்படித்தானே? உன் வாழ்வில் துயரத்தை தந்த சம்பவங்கள், நெஞ்சை தாக்கிய நிகழ்ச்சிகள், உன்னை வேதனைப்படுத்திய செயல்கள், துரோகம் செய்தவர்கள் என நீ கடந்து போனதையே பற்றி நினைத்து நினைத்து கவலை கொண்டிருக்கிறாய். என் செல்லப்பிள்ளையே, முடிந்தவை முடிந்தவையாகவே இருக்கட்டும். இந்த நல்லதொரு காலை பொழுதில் உனக்கான மகிழ்ச்சி பல காத்திருக்கிறது. எப்போதும் நீ மகிழ்வோடு இருக்கப் போகிறாய். நிச்சயமாக அன்பு நிறைந்து, அறிவு நிறைந்து, பண்பு நிறைந்து வாழப்போகிறாய். தன்னம்பிக்கை உள்ள உன்னிடத்தில் எல்லா நன்மைகளும் பெருமைகளும் சேர்க்கும் நல்ல விஷயங்கள் எல்லாமே உன் வீட்டில் ஒவ்வொன்றாக நடக்க துவங்கப் போகிறது. சாயப்பா, எல்லாம் போய்விட்டது, இனி ஒன்றுமே இல்லையே என்று கூறுவதையெல்லாம் விட்டுவிடு. யாராலும் பறித்து கொண்டு செல்ல முடியாத உயர்ந்த செல்வமான உள்ளம் உன்கிட்டத்தானே இருக்கிறது. நடக்கப் போகிற உண்மையான விஷயங்கள் தான் உனக்கு இந்த சாயப்பா அருள்வாக்காக இத்தனை நாளாக சொல்லிக் கொண்டிருந்தேன். என் வார்த்தைகளை வெறும் பேச்சாக மட்டும் எடுத்துக்கொண்டு என்னை நினைத்தால் வெறும் வார்த்தையோடு முடிந்து போய்விடும். உன் கஷ்டத்தையும் கண்ணீரையும் முடிவுக்கு கொண்டு வரப்போகிறேன். உன் கஷ்டங்களை எல்லாம் தீர்க்கப் போகும் நாள்தான் இந்த நாள். நிச்சயமாக அனைத்தும் சரியாகி உன் வீட்டில் நல்லது நடக்கப் போகிறது. சாயப்பா, என் வாழ்க்கையில் ஏதாவது ஒரு மாற்றம் வந்துவிடாதா, அல்லது ஏதாவது ஒரு அற்புதத்தை செய்துவிட மாட்டீர்களா என்று தினமும் ஏக்கத்தோடு எதிர்பார்த்து காத்து கொண்டிருந்தாய்தானே. உன் ஏக்கங்கள் எல்லாவற்றையும் தீர்த்து மகிழ்ச்சியான வாழ்க்கையை கொடுக்கத்தான் இதோ வந்துவிட்டேன் என் செல்லமே. இனி நமக்கு நல்லது நடக்குமாங்கிற கேள்வியை உன் மனதிலிருந்து தூக்கி போடு முதலில். நீ போகும் பாதை இருட்டாக இருந்தால் போக பயமாக இருக்கேன் என்று சொல்லாமல் வெளிச்சத்தை நோக்கி சென்று கொண்டே இரு. தைரியமாக செயல்பட்டாலே வெற்றி நிச்சயம் உன்னை வந்து சேர்ந்துவிடும். உன்னுடைய அத்தனை கனவுகளையும் இந்த சாயப்பா நிஜமாக்கி காட்டப் போகிறேன். உனது வாழ்க்கையில் நல்லதொரு மாற்றத்தை உண்டாக்கப் போகிறேன். இந்த மாற்றம் இப்போதைய உனது தடுமாற்றம் போன்றோ அல்லது ஏமாற்றம் போன்றோ நிச்சயமாக இருக்கவே இருக்காது. உன் வாழ்க்கையில் மிகச்சிறந்த முன்னேற்றமாக இருக்கும். இது சாய்பாபாவின் சத்திய வாக்கு, அருள் வாக்கு. இழப்புகளை தாண்டி அதன் வழிகளை உதறிவிட்டு வெறுமையான மனதுடன் இந்த சாயப்பாவிடம் வா.
என்னிடத்தில் இருக்கும் அனைத்து சௌபாக்கியங்களையும் உனக்கு அள்ளித் தருகிறேன். பெற்றுக்கொள்ள தயாராக இரு. பிறகு வாழ்க்கையில் உயர்த்துவேன் என்று ஒரு முறை சொன்னேன். நிச்சயமாக அதை நிறைவேற்றி காண்பிப்பேன் என் செல்லமே. ஏனென்றால் இந்த சாயப்பா வாக்கு மீற மாட்டேன். உன்னால் எவ்வளவு முடியுமோ அவ்வளவு தூரம் என்னை தஞ்சமாக கொள். வேண்டியது அனைத்தும் வேண்டியபடி நடக்கும். என்னை தஞ்சமடைந்த உன்னை எப்போதும் இந்த சாயப்பா நிற்கதியாக இருக்க விட மாட்டேன். அதை ஒருபோதும் கைவிட மாட்டேன் என்பதையும் உறுதியாக நம்பு. ஏனென்றால் உன் நம்பிக்கை என்றும் வீண் போகச் செய்ய மாட்டேன். நீ எடுக்கும் முடிவுகளை நிதானத்தோடும் நம்பிக்கையோடும் பிறருக்கு தீங்கு இழைக்காத வண்ணம் எடுக்க வேண்டும். அதுதான் முக்கியம் என் செல்லமே. பிறருக்கு தீங்கு இழைக்காத வண்ணம் எடுக்க வேண்டும் நீ எடுக்கும் முடிவு. முதலில் அந்த நிலையை சமநிலைப்படுத்திக்கோ. அப்போதுதான் சில நேரங்களில் எதிர்பாராமல் வரும் அந்த இடத்தில் தாமதங்களையும் தடைகளையும் உன்னால் இலகுவாக எதிர்கொள்ள முடியும். புரிகிறதா? கஷ்ட நஷ்டங்கள் வாழ்வில் ஒரு பகுதிதான். கஷ்டம் நஷ்டம் எல்லாம் வாழ்க்கையில் ஒரு பகுதிதான். இதை நீ முதலில் தீர்க்கமாக நம்பு. அதுவே வாழ்க்கையாகிவிடாது. நீ அடையும் லட்சியத்தை பெறும் வரை அதற்கான முயற்சிகளில் சுணக்கம் இருக்கக்கூடாது. அப்போதுதான் உன்னால் சுடர்விட்டு பிரகாசிக்க முடியும். இந்த சாயப்பா சொல்வதை சற்று கவனமாக கேள், அல்லது இறுதி வரை கேள். நீ எதற்காகவும் பயப்பட வேண்டும். நீ இப்பொழுது போராடிக் கொண்டும் வருத்தப்பட்டு கொண்டும் கஷ்டப்பட்டு கொண்டும் வேதனைப்படுகிற விஷயத்தை நான் உனக்காக முடித்து கொடுக்கத்தான் போகிறேன். இதோ அந்த நேரம் நல்லதொரு நேரம் வந்ததனால்தான் என்னுடைய சங்கமமான இந்த முகத்தை பார்க்க முடிந்தது உன்னால். என் முகத்தை பார்த்த இந்த நொடி முதல் உன் மனதை நீ தெளிவாக வைத்துக்கொள். என்ன நடந்தாலும் சரி, இனி நடக்கப் போகிற எல்லாமே உன் நல்லதுக்காகத்தான் செய்யப்போகும் மாய வேலைகள்தான். அது உனக்கு பார்ப்பதற்கு உனக்கு நல்லது போல் தெரியவில்லை என்றாலும் அதன் முடிவானது உனக்கு சாதகமாகத்தான் இருக்கும். நடக்கும் எல்லாவற்றையும் நானே நடத்தி காட்டுவேன். இது நல்லபடியாக நடந்து உன் கஷ்டம் முடிவுக்கு வர வேண்டும் என்று நான் உறுதியாகச் சொல்கிறேன். நிரந்தரமே இல்லாத இந்த உலகத்தில் எதிர்பார்த்த சில விஷயங்கள் கிடைக்கும், பல விஷயங்கள் கிடைக்காமலும் போகும். வேண்டும் போது கிடைக்காததும் எதிர்பாராத போது நடக்கிறது எல்லாமே இந்த மனித வாழ்க்கையில் கலந்த ஒன்றுதானே. ஆகவே வேண்டியது கிடைக்கும் போது சந்தோஷம் அடைகிறாய், வேண்டியது கிடைக்கும் போது சந்தோஷம் அடைகிறாய். வேண்டியது கிடைக்காத போதும் இழப்புகளை சந்திக்கும் போதும் பல பாடங்களையும் அனுபவங்களையும் நீ பெறுகிறாய். அதுதான் முக்கியம் என் செல்லமே. இது எல்லாமே உன் வாழ்க்கையை உனக்கு உணர வைப்பதற்காகவும் உனக்கான வழி வாழ்க்கையில் முன்னேற்றத்தை தருவதற்கான சோதனைகளை தருவதற்காக மட்டும்தான் என் செல்லமே.
இழக்கக்கூடாததை நீ இழந்து விட்டதாக எண்ணி வருத்தப்படும் வேளையிலும் நீ பொறுமையோடு இருந்தாயானால் எல்லாமே கூடிய விரைவில் திடீர் திருப்பமாக வந்து சேரும். இதோ அதற்கான திருப்பம் வந்துவிட்டது என் செல்லமே. நீயே ஆச்சரியப்படும் அளவிற்கு நீ எதிர்பார்த்தது காத்துக்கிட்டிருக்கிறது எல்லாம் உன் கையில் கிடைக்கப் போகிறது. அதை நிச்சயமாக இந்த சாயப்பா நடத்தி காட்டுவேன். வாழ்க்கையில் அர்த்தமும் அது தருகிற வழிகளும் தாங்கும் பக்குவமும் பெற்ற நீ இப்போது உனக்கானதை பெற்றுக்கொள்ள தகுதியாகிவிட்டாய். புரிகிறதா? நீ இதுவரை நீ ஆசைப்பட்டது கிடைக்காமல் இருந்த காலமானது இறந்த காலமாக மாறப்போகிறது. இனி நிகழ்காலமானதை திருப்புமுனை காலமாகிவிட்டது. இன்னும் சில நாட்களில் உனக்கு அந்த திருப்பம் எவ்வளவு மகிழ்ச்சியை கொடுக்கப் போகிறது என்று நம்பிக்கையோடு காத்திரு. மகிழ்ச்சியுடனும் மனம் குளிரவும் நிச்சயமாக இந்த சாயப்பா உனக்கு வழிகாட்டுவேன். உனக்கானதெல்லாம் நிச்சயமாக நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம். ராம்ஜி அருள் கிடைக்கட்டும்.